திமுக ஆட்சியில் பத்திரிகையாளர்களுக்கு பாதுகாப்பு இல்லை. தமிழ்நாடு பத்திரிகையாளர் சங்க கரூர் மாவட்ட தலைவர் சம்பத், மாநில தலைவர் சுபாஷ் தலைமையில் காவல்துறையை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கரூர் மாவட்டம் குளித்தலையில் தனியார் குவாரியில் செய்தி சேகரிக்க சென்ற செய்தியாளர் மற்றும் ஒளிப்பதிவாளர் இருவரையும் தாக்கிய நிலையில் கரூர் மருத்துவக் கல்லூரி அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார்கள். தனியார் கல்குவாரியில் உள்ளவர்கள் பத்திரிகையாளர்கள் இரண்டு பேரும் மீதும் காவல்துறையினர் CSR பதிவு செய்துள்ளனர். இதனை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் தமிழ்நாடு பத்திரிகையாளர் சங்க மாநில தலைவர் சுபாஷ், மாநில பொருளாளர் ராமகிருஷ்ணன் மற்றும் கரூர் மாவட்ட தலைவர் சம்பத், சங்க நிர்வாகிகள், உறுப்பினர்கள், பத்திரிகையாளர் பலர் கலந்து கொண்டனர். சான்றோர் குரல் செய்திகளுக்காக திண்டுக்கல் மாவட்ட செய்தியாளர் லட்சுமணனுடன் செய்தி வாசிப்பாளர் முத்துலட்சுமி.
தமிழ்நாடு பத்திரிகையாளர் சங்கத்தின் சார்பில் பாதிக்கப்பட்ட செய்தியாளர்களுக்கு, செய்தியாளர், ஒளிப்பதிவாளர் அவர்களுக்கு நியாயம் கேட்டு இன்னைக்கு நாங்கள் எல்லாரும் இந்த இடத்துல கூடியிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா கரூருக்கு நான் சென்னையிலேருந்து வந்திருக்கேன். என்னோட மாநில பொருளாளர் திண்டுக்கல்லேருந்து வந்திருக்கார் ராமகிருஷ்ணன் சார், திருச்சி நிர்வாகிகள் எல்லாரும் வந்திருக்காங்க. ஆனால் இங்க இருக்கக்கூடியவர்கள் நிறைய பேர் வர்றதுக்கு பயப்படுறாங்க. காரணம், எங்களுக்கு வந்து நிறைய பிரச்சனை ஆயிடும், அச்சுறுத்தல் நிறைய இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஒரு சம்பவம் நடந்து இவ்வளவு பெரிய பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. காவல்துறை வந்து முறையாக அது வந்து விசாரிக்கணும். இன்னொன்று, நடந்த சம்பவத்துக்கான முழு ஆடியோ வந்து ஆதாரத்தோடு இருக்கு. அவர்கள் மீது தவறு இருந்தால் அவர்கள் நடவடிக்கை எடுக்கலாம், வழக்கு தொடுக்கலாம், கைது செய்யலாம். ஆனால் அவர்களை தூக்கிட்டு போய் மறைவா வச்சு கடத்திட்டு போய் கும்பலா உதைக்கிறதுக்கு யார் அனுமதி கொடுத்தாங்க? ஒரு சட்டமன்ற உறுப்பினர் இதுக்கு பின்னாடி இருப்பது மிகவும் ஆச்சரியமாகவும் கேவலமாகவும் இருக்கு. காவல்துறை வந்து கட்ட பஞ்சாயத்து செய்வதை போல இரண்டு பக்கமும் CSR போடுவது இதெல்லாம் கண் துடைப்பு. அவர்களுக்கு வந்து அரசியல் அழுத்தம் இருக்குதா இது மூலமா தெரியுது. ஒரு இடத்துல முறைகேடு இருக்கா இல்லையாங்கிறத அவர்கள் எடுத்த வீடியோக்கள் வெளியிட்டா தெரிய போகுது. முறைகேடு இல்லைன்னும் போது இவ்வளவு பெரிய தாக்குதல், கொலைவெறி தாக்குதல் நடத்த வேண்டிய கட்டாயம் என்ன வந்திருக்கு? அவர்கள் தவறு செய்திருந்தால் அதை நடவடிக்கை எடுங்க, இல்லை அவங்க சேனல்ல கம்ப்ளைண்ட் பண்ணுங்க. அதை விட்டுட்டு இந்த அளவுக்கு பண்ணிட்டு இது ஒரு கண் துடைக்கிற விஷயமா ரெண்டு பக்கமும் CSR போடுறன்றது, FIR போட்டா ரெண்டு பேருக்கும் போடுறேன்னு சொல்றதெல்லாம் வந்து இது வந்து ஒரு அநீதியான ஒரு விஷயம். காவல்துறை உயர் அதிகாரிகள் இதை கருத்தில் கொண்டு பாதிக்கப்பட்ட பத்திரிகையாளர்களுக்கு நீதி வேணும். எல்லாத்துக்கும் மேல இங்க இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்களுக்கு பணி பாதுகாப்பு இல்லாத சூழல்ல உயிர் பாதுகாப்பே இன்னைக்கு இல்லாத ஒரு அவல.
எங்கள் சங்கத்தின் சார்பாக ஒரு கோரிக்கையை வைக்கின்றோம். அதே சமயத்திலே எங்கள் மாநில தலைவர் சொன்னது போல முதலமைச்சர் துறையில் இயங்கக்கூடிய இந்த காவல்துறையை உடனடியாக அவர் உத்தரவிட்டு அந்த கைவர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுத்து பாதிக்கப்பட்ட பத்திரிகையாளர்களுக்கு நீதி வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சான்றோர் குரல் பக்கத்தை ஃபாலோ.